நான்காவது மாநில அளவிலான டிஷா குழு கூட்டத்திற்கு நம்முடைய முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையேற்று இன்று நடத்தினார்கள் ஒன்றிய அரசின் மாற்றாந்தான் மனப்பான்மையால் தமிழ்நாட்டிற்கு புதிய திட்டங்கள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை உரிய நிதியும் வழங்கப்படவில்லை இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் ஒரு நிதி நெருக்கடியிலும் தமிழ்நாடு அரசு நிர்வாகத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய மாண்பு மாண்பு அவர்களை அவர்களுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு நம்முடைய ஒன்றிய அரசு திட்டங்கள் அதை செயல்படுத்துவதில் நடைமுறை பிரச்சனைகளை பற்றி விவாதம் நடைபெற்றது அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் பிஎம்ஏஒய் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அந்த திட்டத்தின் கீழ் அந்த திட்டத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபதாயிரம் தான் அந்த ஒரு லட்சத்து இருபதாயிரத்துல வீடு கட்ட முடியாது ஆனால் அந்த திட்டத்தோடைய இது பார்த்திங்கன்னா அறுபது விழுக்காடு ஒன்றிய அரசு நாற்பது விழுக்காடு மாநில அரசு தான் ஆனால் அந்த திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால கூடுதல் நிதி நம்முடைய தமிழக அரசு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேலாக கூடுதல் நிதி நம்முடைய தமிழக அரசு அந்த அறுபத்தி ஒரு விழுக்காடு மாநில அரசு நிதி கொடுக்குது அந்த ஒரிஜினல் அந்த திட்டத்தின்படி மாநில அரசு நாற்பது விழுக்காடு தான் ஆனால் அந்த நிதியை நடைமுறைப்படுத்தணும் செயல்படுத்துறதுக்காண்டி தமிழக அரசு இந்த கடுமையான நிதி நெருக்கடியில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு விழுக்காடு கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம்ங்கிற அந்த மதிப்பீட்டில் அந்த பிரதமந்திரி அந்த வீடு அந்த வீடு வந்து கட்டி கொடுக்குறாங்க அதை வந்து போன வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அந்த திட்டத்துடைய அந்த அளவுகோல் அது ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் மூன்று லட்சம் ஒன்றிய அரசு அறிவிக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு நம்முடைய தமிழக அரசு அந்த கோரிக்கையை வச்சுருந்தாங்க இது வரைக்கும் அவங்க அறிவிச்சுபடி முதல் அறிவிச்சபடி அது ஒரு லட்சத்து இருபாயிரம் தான் இருக்கு இது இந்த கூட்டத்திலையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இதை எழுப்ப வேண்டும் ஒன்றிய அரசு கண்டிப்பாக அதை மூன்று லட்சமாக அறிவிக்க வேண்டும் என்கிற அந்த தீர்மான நிறைவேற்றினாங்க அது பிற சில ஒன்றிய அரசு திட்டங்களையும் அந்த திட்டங்கள் அந்த மக்களுக்கு தமிழக மக்களுக்கு முழுமையா போய் செய்ய போய் சேர சில விஷய காரணங்கள் இருக்கு அதையும் வலியுறுத்தி நீங்க பேசியது நாங்கள் இது மாதிரி என்னன்னா உங்களுக்கு பிரதமமந்திரி கிராம சாலைகள் திட்டம் அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரதமந்திரி கிராம சாலைகள் திட்டம் ஃபேஸ் ஃபோர் அறிவிச்சிருக்கிறாங்க ஃபேஸ் த்ரீ முடிஞ்சு ஃபேஸ் ஃபோர் அறிவிச்சிருக்கிறாங்க அந்த ஃபேஸ் ஃபோருடைய கைட்லைன்ஸ் படி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த கிராமத்திலையும் அந்த கிராம சாலைகள் திட்டத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது அது போன்ற சில கைட்லைன்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க அது பீகார் போன்ற உத்தரப்பிரதேஷ் போன்ற மிகவும் பின்தங்கிய மாநிலங்களுக்கு அது அங்கே செயல்படுத்தலாம் ஆனால் அவங்க சொல் சொல்கிறபடி அந்த திட்டத்தோட கைட்லைன்ஸ் படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரே இடத்துல கூட அந்த பிரதம மந்திரி அந்த கிராமசாலை திட்டத்தை நிறைவேற்ற முடியாது அதற்கு அது சில இதெல்லாம் அதை சில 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 இதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் பேசி பேசியிருக்கிறோம் அதிகாரிகளும் பேசியிருக்கிறாங்க இது போன்ற சில முக்கியமான திட்டங்கள் ஒன்றிய அரசு திட்டங்களை வந்து தமிழ்நாடு மக்கள் தமிழ்நாடு பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த டிஷா கூட்டம் நடைபெற்றது